மதுபான கடை வேணும்னு வந்து போராடுறோம். இப்போ வந்து கடை வந்து ரொம்ப தூரத்துல இருக்குது. சாப்பிட்றவங்க வந்து வெளியில போயிட்டா வர்றதில்ல வீட்டுக்கு. எங்களுக்கு தேடி அவங்களை கூட்டின்னு வரது சிரமமா இருக்கு. அதனால கடை வேணும்னு வந்து போராடுறோம்.
மதுவிலக்கு வந்து ஒரு பெண்ணா இருந்துட்டு நீங்க வேணும்னு கேக்குறீங்களா? இது என்ன கோரிக்கை?
வேணாம், நம்மளோட சிரமம் வீட்டுல இருக்கிறவங்க தேடுறதுக்கு எங்களுக்கு அலசல் இல்லையா? பக்கமா இருந்தா நாங்க கூட்டின்னு போயிடுங்க. எங்களுக்கு கொஞ்சம் சிரமம் கம்மியா இருக்குண்ணா வேணும். சாப்பிட்றப்ப எங்க இருந்தாலும் சாப்பிட்றாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட காயில விட்டா போறது இல்லையா? அந்த மாதிரி அவங்களுக்கு இது ஒரு வியாதி காயிலா, அதனால போடுற மாதிரி அவங்க போறோன்றாங்க. சரி, கொஞ்ச நாள் இன்னும் காப்பாத்துவோம், கிட்டியா இருந்தா தேடிப்போம்னு கேட்குறோம். மதுபான கடை வேணும்.
எங்க வேணும்?
ஆஹ் ஆதனூர்ல, மல்லாம்பட்டி ஆதனூர், பெண்ணாகரம் மாவட்டத்தில்.
டாஸ்மார்க் ரொம்ப லாங்காக இருக்குங்க. இப்படி போனா பாஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க, இப்படி போனால் இரு பாஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க. டூ வீலர் ஓட்டி போகிற நேரத்தில் ஓவர் டிராஃபிக்கு, ஒன்றும் பண்ண முடியுமாங்க. இங்கே நாங்கள் விவசாயிங்க.
புரியல. லோக்கல்னா
லோக்கல்னா அது அது ஒயின் ஷாப்லேருந்து ஒருத்தர் போய் இருபது பாட்டில் கூட வாங்கி வச்சுன்னு பக்கமே ஒருத்தர் விற்கிறாருங்க.
மருந்து கடையில வைக்கிறாருன்றீங்களா?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. திருத்தி எங்களுக்கு அதுலேயும் பணம் வேஸ்ட்டாக போகுது. எங்களுக்கு வர பால் கஞ்சி ஐநூறுரூபா காசு வரும் ஒரு நாளைக்கு. இதுக்கு இரநூத்தம்பது ரூபா போயிட்டா மாட்டுக்கு பூசா போட்டால் நாங்களுக்கு ஒன்றுமே அது போகுதுங்க. இதுக்கு பக்கமாக வச்சா நூற்றம்பது ரூபா இதுங்க. நூற்றம்பது ரூபா கொடுத்துட்டா எங்களுக்கு மீதி இன்னும் நூற்றம்பது ரூபா எங்களுக்கு மீதி ஆகுங்க. அதுக்காக ஒரு கோரிக்கை கொடுக்க வந்துருக்கிறாங்க.
சரி, எங்க போய் வாங்கணும்?
எங்க வந்திருக்கீங்க?
வாங்கணும்னா எங்க போய், எவ்வளவு தூரம் போகணும்?
நாங்கள் தின்னூர் பதினஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க. இந்தாண்ட போனால் நான் நான் நாகனூர், அது அதுக்கும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க. இங்கே ஆதனூர் பக்கம் வந்தால் இப்போ ஒரு எங்களுக்கு ரெண்டு கிலோமீட்டர். அப்படின்னா ஏன்னா வீட்டில் நாங்கள் ரொம்ப தொலை போயிட்டு இவங்க எவ்வளோ நேரம் கூடு வந்து சேருவாங்கன்னு அவங்களுக்கு ஒரு பையன். யார் பொண்ணாட்டிங்களுக்கு மாடு தண்ணி காமிக்கவா இல்லையா, வண்டி எடுத்து போயிட்டானே அவ்வளோ தொலை போயிருந்தா எந்த இடத்துல ஒன்று என்ன அவங்களுக்கு ஒரு பையன். பக்கமாக இருந்தால் எங்களுக்கு போனோமா அஞ்சு ரெண்டு நிமிஷம் போனால் வாங்கிட்டு நேராக வீடு வந்து சேர்ந்துருவாங்க. மாடு கல்ல பில்லு போட்டு அவங்க போனோமா அஞ்சு.
இருக்குதுன்ட்டு மனு கொடுக்கலான்னு மீட்டிங்னு சொல்லி போனோங்க. போனா அங்க மாத்தி இப்படி பேசிடுச்சு, எங்களுக்கு கடை வேணாம்.
என்னம்மா சொல்ல சொன்னாங்க அங்க?
நான் சொன்னது
இல்ல, அங்க என்ன சொல்ல சொன்னாங்க உங்களை?
இந்த மாதிரி கடை வேணும், இந்த ஊரு பேரு சொல்லுன்னு சொன்னாங்க.
வேணும்னு சொல்லி.
அவ்வளவுதான்.
ஓ, அது வந்து அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி நீங்க சொல்லி போட்டீங்க.
ஆஹ் எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. நாங்க மீட்டிங் போனதெல்லாம் வந்ததெல்லாம் இன்னைக்குதான் இது ஃபர்ஸ்ட். எல்லாம் வந்து திட்டுறாங்க அதான் சொல்லிட்டு எங்களுக்கு கடை வேணாம் சார், நாங்க அந்த தரத்துல போறோம் பாருங்க இடைஞ்சல்.
காசு எவ்வளவு தந்தாங்க? காசு எவ்வளவு தந்தாங்க?
முந்நூறு ரூபாய் கொடுத்தாங்க. முந்நூறு ரூபாய் கொடுத்தாங்க.
அப்ப
முந்நூறு கொடுத்தாங்க, ஆயிரம் கொடுத்தாங்க, அவளை திரும்ப வாங்கி வந்தான்.
சரி.
இரு இரு கொஞ்சம்.
முந்நூறு ரூபாய் கொடுத்தாங்க. முந்நூறு ரூபாய் கொடுத்தாங்க.
அப்ப
முந்நூறு கொடுத்தாங்க, ஆயிரம் கொடுத்தாங்க, அவளை திரும்ப வாங்கி வந்தான்.
சரி.
இரு இரு கொஞ்சம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.